சர்க்கரையை ரொம்ப கவனமா கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறோம். நம்ம எந்த துறை மருத்துவம் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது வந்து நவீன மருத்துவமோ இல்ல சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ யோக சிகிச்சையோ இயற்கை மருத்துவமோ எந்த துறை மரபு மருத்துவ சிகிச்சையா இருந்தாலும் அந்த மருத்துவத்தை எடுத்துக்கொண்டு அந்த நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோமா என்பதை கவனமா பார்த்துக் கொள்ளணும். HbA1c என்று சொல்வார்கள். 3 மாதத்துக்கு ஒரு முறை அந்த ஆவரேஜை பார்க்கும்போது நவீன மருத்துவம் 6.2 6 புள்ளி மேல போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. நாங்கள் இப்பொழுது சொல்றோம், அட்லீஸ்ட் ஒரு 7 புள்ளியாவது வைத்துக் கொள்ளணும். அந்த 3 மாதத்துக்கு ஒரு முறை பார்க்கக்கூடிய சர்க்கரையின் அளவு 7 புள்ளியாவது இருக்கணும். பெரியவங்க வந்து 7 புள்ளியாவது இருக்கணும். இளம் வயதுல இருக்கவங்க 6.5 உள்ள வைத்துக் கொள்ளணும்னு சொல்றோம். எதற்காக திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா, கட்டுப்படாமல் இருக்கக்கூடிய சர்க்கரை முதல் 10 ஆண்டுகள்ல எந்த உடல்ல எதையும் காட்டாத. நான் நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் உடம்பு ஒன்றும் இல்லை, இந்த டாக்டர்கள் தான் வந்து மாத்தி மாத்தி மருந்தை கொடுத்துட்டு இருக்காங்க, தேவையில்லாம மருந்து கொடுத்தாங்க நினைப்பீங்க. ஆனா முதல் 10 ஆண்டுகள்ல எந்த உடல் மாற்றமும் தெரியாது. இரண்டாவது 10வது ஆண்டுகள் இருக்கு இல்லையா, சர்க்கரை வந்து 35 வயசுல ஆரம்பிக்குதுன்னா 45 வரைக்கும் அவங்க கொஞ்சம் கூட குறைய இருந்தா கூட ஒண்ணுமே தெரியாது. ஆனா 45ல இருந்து 55க்குள்ள நல்ல உடல் மெலிவதையும் உடலில் அயற்சியையும் சிறு சிறு நோய்கள் எட்டி பார்க்கிறதையும் கண்டுபிடிக்கலாம். ஆனா 55 வயதுக்கு மேல வரும்போது 30% கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறுநீரக நோயோ இல்லை என்றால் மாரடைப்போ இல்லை என்றால் ஏதாவது ஒரு புற்றுநோய் வருவதற்கான சாத்தியமோ மிக மிக அதிகம். இந்தியாவுல பெரிய அளவுல சிறுநீரக நோய் வருவதற்கு காரணமோ, இந்தியா மறுபடியும் புற்றுநோயின் தலைத்துவ மேல வந்து இருந்ததுக்கான அடிப்படை காரணம் சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதுதான். அப்ப அதை கட்டுப்படுத்தணும்னா மருந்துகளுடைய பங்கு, அது எந்த துறை மருத்துவமா இருந்தாலும் 30-40% தான் மருந்தாலும் கட்டுப்படுத்த முடியும். மீதி எல்லாம் உணவுல தான். அந்த உணவு கண்டிப்பா வெள்ளை சர்க்கரை, வெள்ளை அரிசியை குறைத்து தான், வெள்ளை அரிசி அளவை குறைக்கணும். அதுக்கு மாற்று எடுக்கும் போது சிவப்பு கலர் அரிசி, கருப்பு கலர் அரிசி, பழுப்பு நிறத்தில் உள்ள அரிசி, மரபு அரிசி, வெள்ளை அரிசினா மரபு அரிசிகளாக அந்த தூய மல்லி சம்பா மாதிரி மரபு அரிசிகளை நம்ம வந்து சோற்றுக்கும் நம்மளுடைய இட்லி தோசைக்கும் பயன்படுத்தணும். நிறைய நேரத்துல என்னை வந்து சின்ன பசங்க எல்லாம் கிண்டலா சொல்லுவாங்க, வெள்ளை கலர் இருந்த தோசையை இட்லியும் அழுகு கலர் ஆக்கிட்டாங்க, அழுகு தோசையும் அழுகு இட்லியுமா ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வேடிக்கையாக சொல்வார்கள். நம்ம எல்லாம் மனசுல நினைச்சிருக்கோம் கருப்பு நாடே அழுக்கு அப்படின்னு. அது கிடையாது. அது இந்த சமூகம் நம்ம மேல ஒரு தவறுதலா அதை வந்து அழுக்கு அழுக்குன்னு சொல்லி நம்மளை வந்து எது கருப்போ அதுதான் சிறப்பு. கருமையாக இருப்பதும் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் மிகச் சிறப்பு. அப்படி உளுந்துல தொலி உளுந்து தொலியோடு இருக்கும் போது அந்த உளுந்தினுடைய முழு பயன்.
நல்லா தொலியோட இருக்கிற உளுந்து முழு உளுந்தா போட்டு நல்ல தூய்மல்லி சம்பாவோ இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பாவோ இல்ல தில்லை நாகமோ போட்டு ஒரு இட்லி அமைச்சா அது ஒரு செம்மை நிறத்திலேயோ ஒரு சாம்பல் நிறத்திலேயோ தான் அந்த இட்லி இருக்கும், வெள்ளை நிறத்துல இருக்காது. அந்த சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய இட்லி மிகச் சிறப்பு. அப்படி இருக்கிற அது உட்டாக செய்தாலும் சரி சோறாக செய்தாலும் சரி, அந்த நிரம்பி சத்து உள்ள அரிசியும் உளுந்தையும் எடுத்துக்கிறது தான் நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். இப்ப சர்க்கரை கட்டுப்படணும்னா ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, வேகமாக அது ரத்தத்தில் சேரக்கூடாது. இப்ப வெள்ளை வெள்ளையர்னு நல்ல பொன்னி அரிசி இருக்குன்னு வச்சுக்குவோம், சோனா மசூரி பொன்னி நல்ல பாயில் ரைஸா பார்க்கறதுக்கு அப்படியே வெண்ணிற முத்துக்களாக இருக்குன்னா அந்த சோறை எடுத்து நீங்க சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா படு வேகமா அதுல உள்ள ரத்த குளுக்கோஸ் வந்து ரத்தத்துல ஏறிடும். அது எந்த அளவு வேகமா ஏறுங்கிறதுக்கு நவீன அறிவியல் ஒரு அலகு சொல்றாங்க, கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு பேரு. அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அவங்க 75-80. தில்லை நாயகத்தோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? வெள்ளை அரிசி 72ல இருக்காங்க. தில்லை நாயகத்தில் எனக்கு கொடுத்த அறிக்கையை நான் பார்த்தேன், 55 தான் இருக்காங்க. அது எவ்வளவு நல்லது. மெதுவா அந்த சர்க்கரையை உடம்புக்குள்ள சேர்க்குது. அதாவது high glycemic, medium glycemic, low glycemic. Low கிளைசிமிக்னா கீரை. நீங்க கீரை வந்து கீரையும் குளுக்கோஸ் சத்து தான், அதுல இருக்கிறது பூராவே வந்து ஒரு கார்போஹைட்ரேட் தான். ஆனா அது வேகமா ரத்தத்துல சேராது, அது சிறுகுடல் வரைக்கும் அது பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா தான். அதனாலதான் கீரையை ராத்திரி சாப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. கீரையை தயிர் சோறோடு சேர்த்து சாப்பிடாதன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. எதுக்கு காரணம்னா அது கீரை லேசில அப்சர்வ் ஆகாது. பல பெரியவர்களுக்கு முருங்கைக்கீரை சாப்பிட்டா ஒத்துக்காது, பேதியாகும், அப்படியே வந்துடும், எனக்கு பிடிக்காதுப்பாங்க. அகத்திக்கீரை பெரியவங்களுக்கு பல பேருக்கு ஒத்துக்காது. காரணம் அது உள்ள நார் சத்துக்கள் வேகமா அப்சர்வ் ஆகாது. ஆனா இளைஞர்களுக்கு 25ல இருந்து 55 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு அப்படி மெது மெதுவா அப்சர்வ் ஆகிற உணவு தான் வேணும். அப்போ லோ கிளைசிமிக் அப்படின்னா அது கீரை மாதிரியான உணவு. மீடியம் கிளைசிமிக் தான் உங்களுடைய தில்லை நாயகம். தில்லை நாயகம் ஒரு 55ல இருக்குங்கிறப்ப அதை மீடியம் கிளைசிமிக் அப்படின்னு சொல்லலாம். ஹை கிளைசிமிக்னா 75க்கு மேல. அப்ப வெள்ளை அரிசி எல்லாம் 70க்கு மேல இருக்கு, இது 55. நீங்க ஒண்ணு எல்லாரும் போய் ஃபேக்டரியில தயார் பண்ணாங்க. இந்த மண் தயாரித்து கொடுத்திருக்கிறது. இந்த கீழடி, வைகை, சிவகங்கை மண் வந்து இந்த தில்லை நாயகத்தை நமக்கு கொடுத்திருக்கு. அதற்கு நீங்கள் எல்லாம் முளைத்திருக்கீங்க. அப்படியான அரிசியை நம்ம போற்றி பாதுகாக்கணும். நம்முடைய அன்றாட உணவுகள்ல இதை எடுத்துக்கொண்டு செல்லும் போது மட்டும்தான் மீடியம் பிரைஸா அந்த உணவு, அந்த சர்க்கரை உருவாகும் போது நமக்கு சர்க்கரை வியாதி அதிகரிக்காமல் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஆவார கஷாயம் குடிக்கலாம், இல்லைன்னா நம்ம கசப்பான ஒரு வாழைக்காயோ கோவக்காயோ எடுத்துக்கொள்ளலாம். அதோடு சேர்த்து இந்த அரிசியை வந்து சோற்றுக்கு நம்ம பயன்படுத்துறோம்னா சர்க்கரை அதிகரிக்காமல். ஏன் அது மாதிரி அதிகமா கொடுக்க கூடாதுன்னா, வேகமாக அந்த சர்க்கரை ரத்தத்தில் கலக்க கலக்க அது சிறுநீரகத்தையும் இதயத்தையும் பாதிக்கும். மைக்ரோ வாஸ்குலார் டேமேஜஸ் அப்படிம்பாங்க. அந்த மைக்ரோ வாஸ்குலார் டேமேஜஸ் வந்து ஹை கிளைசிமிக் உணவுகள் கொடுக்கும். ஆனா மீடியம் கிளைசிமிக் உணவுகளோ லோ கிளைசிமிக் உணவுகளோ கெடுதலை நமக்கு தராது. சோ இப்படி ஒரு பல நல்ல நல்ல கூறுகளை நமக்குள்ள வைத்திருந்து நமக்கு கொடுப்பதற்கு இந்த அரிசியில அவ்வளவு நல்ல சத்துக்கள் இருக்கிறது. அவற்றை நம்மளுடைய உணவுல நாம் பின்பற்றணும். நம்ம பின்பற்றி எங்க வீட்டுல நான் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சர்க்கரை கட்டுப்பாட்டுல இருக்கு, நான் எடுக்கிறதுனால உடல் உற்சாகமாக இருக்கிறது அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா உலகம் உங்களை திருப்பி பாருங்க. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பயமான ஒரு விஷயமா இருந்ததுன்னா, ஒரு 75 வயது 80 வயதுல ஒரு நோய் வந்தா ஒரு 10 வருஷம் போராடி முதுமை என்று ஏற்றுக்கொள்ளலாம். அதுல இருக்கக்கூடிய நோயையோ நம்ம நடக்க முடியாம இருந்தது இல்ல நமக்கு பலகீனமா ஆச்சுன்னா அதை ஓரளவுக்கு மனசு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இன்னைக்கு சிக்கலே எங்க இருக்கு அப்படின்னா, ஒரு வாழ்க்கையில இனிமேல் அடுத்த கட்டம் நகரலாம் நினைக்கக்கூடிய இளம் வயதுல இருக்கக்கூடிய பல பேருக்கு இந்த நோய் கூட்டங்கள் கூடுது. ப்ரொடக்டிவ் ஏஜ் தான் அப்படிம்பாங்க. அவர்களால் தான் வீட்டில் மாற்றம் கொடுக்க முடியும், அவர்களால் தான் நாட்டில் மாற்றம் கொடுக்க முடியும், அவர்களால் தான் சமூகத்தில் மாற்றம் கொடுக்க முடியும். ஆனா அந்த சமுதாயம் நோய் கூட்டத்துக்குள்ள சிக்கிறது வந்து எவ்வளவு சிக்கலான விஷயம் யோசிப்பாங்க. அப்ப அந்த சமுதாயம் மாறணும்னா மொத்தமா அவர்கள் உணவில் முழு கவனம் எடுத்துக்கொள்ளணும். சூழல் அதுக்கேற்ற அவர்கள் நல்ல ஆரோக்கியமா வாழ்வதற்கேற்ற ஒரு சூழல் அவர்களுக்கு இருக்கணும். அப்ப அதற்கு நம்ம இன்றைய தலைமுறை நாம் அதற்கு வேலை செய்து கொண்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை நம்ம வந்து காப்பாற்ற முடியும். அப்ப அதுக்கு தினம் தினம் நம்ம சாப்பிடுற உணவு என்ன, தினம் நீ எதை எடுத்து சாப்பிடுற, ஒவ்வொரு நாள் சாப்பிடுற உணவிலும் அது அக்கறையா இருக்கணும்.